கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக தியானித்து வரும் தொண்ணூத்தி மூன்று நாட்கள் நினைவு கூறுதல் தொடர் தியானத்தில் இன்று இருபதாம் நாள். இன்றைய நம் தியானத்தின் தலைப்பு, நாம் அநேகராயிருந்தும் ஒரே அப்பமாய் இருக்கிறோம். அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினேழு வசனங்களில் ஒரு உன்னதமான உண்மையை விளக்குகிறார். கடவுளை போற்றி திருவிருந்து கிண்ணத்திலிருந்து பருகுகிறோமே, அது கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்ளுதல் அல்லவா? அப்பத்தை பிட்டு உண்ணுகிறோமே, அது கிறிஸ்துவின் உடலில் பங்கு கொள்ளுதல் அல்லவா? அப்பம் ஒன்றே, ஆதலால் நாம் பலராயினும் ஒரே உடலாய் இருக்கிறோம். ஏனெனில் நாம் அனைவரும் அந்த ஒரே அப்பத்தில் தான் பங்கு கொள்கிறோம். இந்த நினைவு கூறுதல் அனுசரிப்பு இப்படியாக அப்போஸ்தலர் வார்த்தையின் மூலம் சபை எவ்வாறு கிறிஸ்துவுடன் இணைந்து ஒரே அப்பமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. இங்கே அப்பம் ஒன்றே என்பது மனித குலத்தின் மீட்கும் பொருளாக பிற்கப்பட்ட கிறிஸ்துவின் பரிசுத்தமான சரீரத்தை குறிக்கிறது. யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னில் கூறியபடி, அவர் வானத்திலிருந்து இறங்கிய ஜீவ அப்பம். அந்த அப்பம் புளிப்பில்லாதது, அதாவது பாவமற்றது. விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்ட சபையாகிய நாம் நம்மை முழுமையாக அவருக்கு அர்ப்பணிக்கும் போது அந்த ஒரே அப்பத்தின் ஒரு பகுதியாக மாறுகிறோம். நாம் அந்த அப்பத்தை பிற்கும் போது நாமும் கிறிஸ்துவை போல் பிற்கப்பட ஒப்பு கொடுத்ததை நினைவுபடுத்துவதாய் இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பிரதான ஆசாரியருடன் உடன் ஆசாரியர் பலியில் பங்கெடுத்தது போல நாமும் இந்த பலியில் பங்கெடுக்கிறோம். சபை என்பது பல உறுப்புகளை கொண்டிருந்தாலும் அது ஒரே அப்பமாகவே கருதப்படுகிறது. தலையாகிய கிறிஸ்துவும் சரீரமாகிய சபையும் இணைந்து உலகிற்கான பாவ நிவாரண பலியாக மாறுகிறார்கள். ஆயிர வருட அரசாட்சியில் உலகிற்கு ஜீவனை அளிக்கும் உணவாக இந்த அப்பம் அமையும். கிறிஸ்துவை போல் பாடுகளில் நாம் பங்கெடுப்பது நம்மை அவரோடு முழுமையாக இணைக்கிறது. திராட்சை ரச பாத்திரத்தில் பங்கெடுப்பென்பது அவருடைய மரணத்திற்குள்ளான உடன்படிக்கையில் நம்மை இணைத்துக் கொள்வதை குறிக்கிறது. அப்பத்தில் பங்கெடுப்பது அவருடைய மீட்கும் பொருளின் பலனில் நமக்கான பங்கை பெறுவதை குறிக்கிறது. கொலோசெயர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி நாலின் படி கிறிஸ்துவுக்குரிய உபத்திரவங்களில் குறைவானதை சபை தன் சரீரத்தில் சரீர அங்கங்களுக்காக நிறைவேற்றுகிறது.
நாம் நமக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக பிற்கப்படக்கூடிய அப்பமாக மாற அழைக்கப்பட்டுள்ளோம். இது உலகிற்கான நமது நீதிமானாக்கப்படுதல் மட்டுமல்ல, கிறிஸ்துவை போல் பலியாவதாகும். இந்த நினைவு கூறுதலை நாம் அனுசரிக்கும் போது ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டின் படி நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவின் மீட்கும் பொருளில் நமக்குரிய பங்கை ஏற்றுக்கொள்வதுடன் நாம் நம்மை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுத்த அந்த உடன்படிக்கையை புதுப்பிக்கவும் வேண்டும். புளிப்பில்லாத அப்பம் எதை காட்டுகிறது என்றால், நம்மிடம் பாவமாகிய புளிப்பு இல்லாமல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. இப்படியாக நாம் கிறிஸ்துவோடு மகிமையில் வெளிப்படும் வரை ஒரே சரீரமாக ஒரே அப்பமாக பலப்பட வேண்டும். முடிவாக நாம் அனைவரும் கிறிஸ்துவின் அன்பினால் இணைக்கப்பட்ட ஒரே அப்பமாக இருக்க சகோதர அன்பு நம்மிடையே உள்ள வேறுபாடுகளை நீக்கி நம்மை ஒன்றிணைக்கட்டும். நாம் கேட்ட இந்த சத்தியத்தை நம்முடைய இருதய பலகையில் எழுதி கொள்வோமாக. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நமது தொண்ணூத்தி மூன்று நாட்கள் தொடர் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு பாத்திரத்தில் நமக்குரிய பங்கு. இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.